வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் 28/10/5126ம் நாள் 11/02/2026 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் காலை 11 மணி 37 நிமிடம் வரை கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை நவமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை 11 மணி 37 நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் காலை 11 மணி 37 நிமிடத்திற்கு மேல் தாராளமாக அனைத்து விதமான செயல்களையும் தாராளமாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தை மாதம் 28/10/5126ம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் 11/02/2026.
காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது 6 மணி 39 நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருது ஏமந்த ருத்தோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பௌஷ்ய புஷ்ய மாசே மகர மாதம் தை மாதம். இதே சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரியாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது மாக மாசே மாசி மாதம் கும்ப மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது நவமியாம் நவமி திதி 11 நாழிகை 36 வினாடி காலை 11 மணி 37 நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிராத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சூராதிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே தசம்யாம் தசமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று நாம் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் அவர் அவர்கள் அவரவர்களது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்ருகர்மாவை எப்படி எதை மையமாக வைத்து செய்ய வேண்டும் என்று மிகவும் ஆணித்தரமாக வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. என்னவென்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும். அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் அந்த தாங்களுடைய பித்திருக்கள் இறந்த சுக்லபக்ஷமோ கிருஷ்ணபக்ஷமோ, அதாவது வளர்பிரியோ தேய்பிரியோ எந்த திதியில் இறந்தார்களோ அதை வருஷா வருஷம் இதை மையமாக வைத்துத்தான் அந்த பித்திருக்கர்மாவை வருஷா வருஷம் செய்ய வேண்டும். இந்த விஷயமானது வெறும் பித்திருக்கர்மாவிற்கு மட்டும்தான் பொருந்தும். ஆனால் அதே சமயம் மற்ற அனைத்து சுப விசேஷங்களுக்கும் சூரிய பகவான் எந்த தமிழ் மாதத்தில் சஞ்சரிக்கின்றாரோ அந்த தமிழ் மாதத்தை மட்டும்தான் மையமாக வைத்து அனைத்தையும் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் ஒரு தமிழ் மாதத்தில் 2 அமாவாசையானது வருமேயானால் இரண்டாவது அமாவாசையை தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தோமேயானால் தங்களது பித்திருக்களுக்கு அவர்கள் மரணமடைந்த அந்த தமிழ் மாதத்தில் வளர்பிறையோ தேய்பிறையோ அந்த திதியில் ஒரு மாதமோ 2 மாதம் 3 மாதமோ அதே மாதத்தில் வரும்.
என்று சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம். 13 நாழிகை 54 வினாடி, பிற்பகல் 12 மணி 13 நிமிடம் வரை. அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரமானது ஆரம்பமாகின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதே பூலோகம் முழுவதும் தை மாதத்தில் அனுராதா நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது சுப விசேஷங்களுக்கு மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை தசமி திதி. இன்றைய ராகுகாலமானது 12 மணி 39 நிமிடம் முதல் 2 மணி 9 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 8 மணி 9 நிமிடம் முதல் 9 மணி 39 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 11 மணி 9 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 39 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 11 மணி 37 நிமிடம் முதல் நிமிடம் வரை. நவமி திதி, அதாவது கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை நவமி திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை 11 மணி 37 நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. 11 மணி 37 நிமிடத்திற்கு மேல் தாராளமாக அனைத்து செயல்களையும் செய்யலாம். இன்றைய ஓரையானது இன்றைய சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராசிரமம். அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 35 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 13 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 13 நிமிடம் முதல் மாலை 6 மணி 51 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 51 நிமிடம் முதல் பின்னிரவு 1 மணி 29 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1 மணி 29 நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை 8 மணி 6 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.